ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எப்பயும் போல் 5:30க்கே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் நிறையா இதை ஷூட் பண்ணலான்னு நினச்சேன். காலையிலேருந்து evening வரைக்கும் வேலை செய்கிறது எல்லாத்தையும் அது என்னால் முடியலை. ஏன்னா குழந்தைங்கள வச்சுட்டு என்னால் அது பண்ண முடியலை. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவு நான் சமையல் வீடியோ மட்டும் ஷூட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் சரி இன்றைக்கி வந்து நம்ம காலையில் உருண்டை குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு 4 o'clockக்கே பருப்பு வந்து ஊற வச்சிட்டேன். எந்திரிச்சு ஊற வச்சுட்டு திரும்ப தூங்கி எந்திரிச்சிட்டு திரும்ப எந்திரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு 5:30க்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு சமையலையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த பக்கம் சாப்பாடுமே ஒரு பக்கம் வச்சு விட்டுட்டு இந்த பக்கத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். குழம்புக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி அடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் உருண்டைக்கு பருப்பு பிடிக்கிறதுக்கு அந்த பருப்பெல்லாம் அடித்து வச்சிட்டேன். அப்போ இங்கிட்டு குழம்புமே ஒரு பக்கம் கொதிச்சு கரட்டும், அப்புறம் நம்ம கடைசி லாஸ்ட்டாக தானே உருண்டை போடுவோம்னு மெதுவாகவே அதை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அதுவுமே அடித்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போவுமே எல்லாத்தையுமே அங்கே நான் மிக்சி இதெல்லாம் அடித்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். சாப்பாடுமே ஒரு பக்கம் வெந்துருச்சு. அதையுமே ஒரு பக்கம் வடித்து விட்டுட்டு அப்புறமா உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ வந்து மல்லித்தழை எல்லாமே உருண்டை குழம்புக்கு எல்லாமே போட்டேன். இஞ்சி எல்லாமே போட்டு தட்டி எல்லாமே வச்சிட்டேன். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளி ஊற வச்சுருந்தேன். அதையுமே கரைச்சி ஊற்றி விட்டுட்டேன். நான் எப்போயுமே தைராய்டு வேறு இருக்குது, டெய்லி காலையில் டேப்லெட் வேறு போடணும், அதையுமே போட்டுட்டேன். இப்போ வந்து நான் உருண்டை பிடிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், குழம்புல ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். உருண்டையும் பிடிச்சி வச்சிட்டேன். லாஸ்ட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உருண்டையை ஒவ்வொரு பீஸாக எடுத்து சிம்மில் வச்சு போட்டு விட்டுட்டேன். அதையுமே பண்ணிட்டேன். பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டு ரெடி பண்ணியாச்சு. சரி கொஞ்சோன்னு பாலாற்றி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போடுவேன். நான் எனக்கு மட்டும் தான் டீ போடுவேன். என் ஹஸ்பண்டு என் குழந்தைங்க யாருமே டீ குடிக்க மாட்டாங்க. நான் மட்டும்தான், எனக்கு மட்டும் தான் பண்ணிக்கிடுவேன். அதனால் அதையுமே டீயும் போட்டும் சரி குடிக்கலாம், குழம்பு இது அவங்களையேன்னு சொல்லிட்டு அதையுமே பண்ணிட்டேன். அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு வேறு வைக்கணும், டிஃபனுக்கு சாப்பாடு ஆறவும் வைக்கணும்னு சொல்லிட்டு அதையுமே ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், உருண்டை நல்லா எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குதுன்னு. அது வந்து குழம்பு வந்து சிம்மில் வச்சுட்டு பண்ணனால எனக்கு உடையாமல் செய்யாமல் வந்திருக்குது. அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு டிஃபனுக்குமே சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். அவங்களுக்குமே ரெடி பண்ணி செஞ்சு லஞ்ச் பேக்கில் வச்சு கொடுத்து விடணும். அவங்க கிளம்பி போயிட்டாங்க வேலைக்கு. அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாத்திரமும் அதிகமாக சேர்ந்துருச்சு. சரி அதையுமே குழந்தைங்க எந்திரிக்கங்குள்ளேயும் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதையுமே விளக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதையும் வேக வேகமாக விளக்கி என்ன தான் பாருங்கள் எவ்வளோ தான் பாத்திரம் சேருன்னே தெரியல. இத்தனைக்கு நைட் நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்திருந்தேன். இப்போது காலையிலக்குள்ளே இவ்வளோ பாத்திரம் சமையல் செஞ்சு முடிக்கங்குள்ளேயும் இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருச்சு. அதையுமே ஒன்று ஒன்றா விளக்கி டக்கு டக்குன்னு விளக்கிட்டேன். ஏன்னா என் குழந்தை எந்திரிச்சிட்டாங்கன்னா அதையுமே அப்படியே பண்ணவும் முடியாது, அப்படியே போட்டுடலாம். அதனால் அதை பண்ணியே வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையுமே க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே பாத்திரத்தெலாம் எடுத்து வச்சிட்டேன். அங்கிட்டு பார்த்திங்கன்னா அடுப்பெல்லாம் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் தெரித்து செஞ்சு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதையுமே க்ளீன் பண்ணிடலாம் அடுப்பையுன்னு சொல்லிவிட்டு அதையுமே க்ளீன் பண்ணிட்டேன். நான் எப்போ சோப்பு வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வச்சு இது பண்ணிடுவேன். என்னடா இந்த துணியவே வச்சு திரும்ப திரும்ப துடைக்கிறாங்க அடுப்பு பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் அதை உடனே வாஷ் பண்ணிடுவேன். வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருவேன். பாருங்கள், நல்லாவே க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு எப்பயுமே அடுப்படி வந்து க்ளீனாக இருந்தால் தான் எனக்கு ஒப்புவோம். டெய்லி நான் எப்பயுமே சமையல் வேலை முடிஞ்சிருச்சுன்னா டெய்லி க்ளீன் பண்ணிடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் இன்றைக்கி அந்த வாரத்தில் ஒரு நாள் சந்தை போடுவாங்க. சந்தைக்கு போகணும்னு சொல்லிட்டு இது பண்ணவும் நான் குழந்தைங்க தூங்கும்போதேவும் சப்பாத்திக்குமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். சப்பாத்திக்கு வந்து தொட்டுக்க வந்து கத்திரிக்காவும் தக்காளியும் போட்டு கடைஞ்சிடுவேன். அது வந்து நல்லாவே இருக்கும் சப்பாத்திக்கு. அதனால் அதுவுமே பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்ருக்கிறேன். ஏன்னா ஈவினிங்கும் என் ஹஸ்பண்ட் வந்தோடனே நான் சந்தைக்கு கிளம்புற மாதிரி இருக்கணும். அதனால் அதையுமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். அந்த இதுவுமே விசில் வந்துடுச்சு பாருங்கள், நல்லா இருக்குது. இதில் பருப்பு மத்தை போட்டு கடைஞ்சிட்டோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அப்புறம் அதுக்கு தாளிப்பு வந்து தனியாக தாளித்து ஊற்றிக்கிறலாம். அப்புறம் சந்தைக்கு வந்துட்டோங்க. சந்தைக்கு கிளம்பி சந்தைக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், அப்போ மேகம் பார்த்திங்கன்னா மழை வேறு பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் வேகமாக வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சந்தையில் எல்லாமே வச்சுருப்பாங்க. செப்பல், ஸ்நாக்ஸு, வடை எல்லாமே போட்டிருப்பாங்க. நமக்கு வந்து எது எது வேணுமோ வாங்கிக்கலாம். நான் வந்து காய், ஃப்ரூட்ஸு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வருவேன். பாருங்கள், நான் வாங்கிட்டு வந்துட்டேன். கீரை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. எல்லாத்தையும் வேகமாகவே வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா மழை வர மாதிரி இருந்துச்சு. அதனால் கம்மியாக வாங்கி, வீட்டில் ஏற்கனவே காய் வேறு இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் மட்டும் இப்போ வாங்கிட்டு பேசாமல் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டுமே சப்பாத்தி நான் மாவு ஊற வச்சுட்டு தான் போயிருந்தேன். அதையுமே வச்சு தேய்ச்சி கல்லில் போட்டு எடுக்கலான்னு சொல்லிட்டு அதையுமே போட்டு எடுக்கிறேன். அவ்வளோதாங்க, நைட்டு டின்னருக்கு ரெடி பண்ணியாச்சு. சப்பாத்தியுமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தக்காளி கடைஞ்சது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த தக்காளியும் கத்திரிக்காயும் போட்டு கடையிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.